Welcome Jaya Sakthi யின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சிறுதானியத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by S B O Digital Marketing. இதில் வந்து நீங்கள் வந்து work from home work பண்ணலாம். இதில் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்பில் நீங்கள் எஸ்பிஓவில் கொடுக்குற ஒர்க்கை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணி நீங்கள் ஒரு தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டலாம். இதில் வந்து முதலீடு இல்லை. நீங்கள் இதில் பயணிக்கணும்னா எங்களுடைய நான் WhatsApp நம்பரை கொடுத்துருக்குறேன். இந்த WhatsApp நம்பரில் eight zero nine eight six double seven nine double zero இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சிறுதானியங்கள் சத்துமாவு என்பது பல்வேறு தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் நட்ஸ் போன்றவை சேர்த்து தயாரிக்கப்படும் ஒரு ஆரோக்கியமான கலவை தான் இது. இது குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக. வீட்டிலேயே சத்துமாவு தயாரிக்கும் முறையை பற்றி இங்கே பார்க்கலாம். சத்துமாவு தயாரிக்க தேவையான பொருட்கள். ஆரோக்கியமான சத்துமாவு தயாரிக்க பல பொருட்கள் சேர்க்கலாம். பொதுவாக பயன்படுத்துவது சில பொருட்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சிறுதானியங்களில் கேழ்வரகு, கம்பு, சோளம், தினை, வரகு, சாமை, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிகப்பரிசி. பருப்பு வகைகள்: பாசிப்பயிர், கொள்ளு, கொண்டைக்கடலை, கருப்புளுந்து. நட்ஸ் மற்றும் விதைகள்: வேர்க்கடலை, பாதாம், முந்திரி, ஏலக்காய், சுக்கு.இந்த அளவுகள் உங்களுக்கு தேவைக்கேற்ப தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு குழந்தைகள் என்றால் பாதாம், முந்திரி இது போன்ற நட்ஸுகள் அதிகமாக சேர்க்கலாம். சத்து மாவு செய்யும் பொருட்களை முதலில் அனைத்து பொருட்களையும் தனித்தனியாக எடுத்து அதை சுத்தம் செய்து கொள்ளவும். அதை எட்டு டு பதி பன்னிரெண்டு மணி நேரம் நன்கு ஊற வைத்து அதை எடுத்து ஒரு துணியில் கட்டி இரண்டு நாட்கள் முளைவிடவும். முளைவிட்ட அந்த பயிர்களை வெயிலில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நன்றாக உலர வைக்கவும். உலர வைத்த தானியங்களை தனித்தனியாக ஒரு வாணலில் அதை மிதமான தீயில் வறுக்கவும். வறுத்த வறுத்தெடுத்த அந்த பொருட்களை சூடு ஆற விட ஒரு ஒரு அகலமான பாத்திரத்தில் சூடு ஆற விடவும். ஆறிய அனைத்து தானியங்களையும் எடுத்து ஒரு மாவு மில்லில் கொடுத்து அரைத்து கொண்டு வரவும். கொண்டு வந்தவுடன் அந்த மாவை மீண்டும் ஒரு அகல பாத்திரத்தில் அதை மாவை ஆற விடவும். ஆறவிட்ட அந்த மாவை ஒரு பாதுகாப்பான ஒரு பாத்திரத்தில் அடைத்து எடுத்து வைத்து கொள்ளவும். நீங்கள் தினந்தோறும் காலையில் ஒரு சுடுதண்ணி ரெடி செய்து இந்த சத்து மாவை சுமார் மூன்று ஸ்பூன் முதல் ஐந்து ஸ்பூன் வரை நீங்கள் எடுத்து இதை நீங்கள் தினந்தோறும் காலையில் கஞ்சி தயாரித்து அனைவரும் நீங்கள் பருகி வரலாம். இதை நீங்கள் மூன்று முதல் ஐந்து மாதத்திற்கு சேமித்து வச்சு நீங்கள் இதை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முழுமையான சத்து, தேவையான ஆரோக்கியமும் இதில் இதில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் என்னென்ன பொருட்களை சேர்க்கணும் எல்லா டீட்டெயிலும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை பார்த்து பயன்படுத்தி நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆரோக்கியமாக இரு இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.